Praise the Lord. நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் இங்கே கூடி வந்திருக்கிறோம். நாம் ஆண்டவர் நம்ம நம்முடைய நடுவில் உலாவுகிற தேவனாயிருக்கிறார். நாம் சிந்திக்கும்படியாக தானியேல் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும் வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும் உன்னிடத்தில் காணப்பட்டதென்றும் உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். ராஜாவாகிய பெல்சாசார் ஒரு சொப்பனம் காண்கிறான். அதை பார்த்து அவன் அதிகமாக கலங்குகிறான். அந்த சொப்பனத்தை சொல்லும்படி அவன் தன் தேசத்திலே ஜோசியரை, மந்திரவாதிகளை, பூஜாரிகளை எல்லாம் அழைக்கிறான். அவர்களால் முடியவில்லை. கடைசியில தானியேல் கொண்டு வரப்படுகிறான். அப்போதான் ராஜா சொல்லுகிறான், உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்று நான் கேள்விப்பட்டேன், வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும் உன்னிடத்தில் காணப்பட்டதென்று நான் கேள்விப்பட்டேன் என்று சொல்லி அந்த வேலையை தானியேலுடைய கையில ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தானியேலும் அதற்கான அர்த்தத்தை சரியாக சொல்லி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், வேத புத்தகம் சொல்லுகிறது, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டார். ஆண்டவரிடத்திலிருந்து விசேஷித்த கிருபைகளையும் வல்லமைகளையும் வாங்கி கர்த்தருக்கென்று நாம் ஊழியம் செய்யும் போது நிச்சயமாக நாம் மறைந்திருக்க முடியாது. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் ஒரு நாள் மறைந்திருக்காது என்று பார்க்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன் பிரகாசிக்க கடவது என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளுடைய நற்கிரியைகளை கண்டு மனுஷர் பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும்படி நம்முடைய வெளிச்சம் ஜனங்கள் நடுவில் பிரகாசிக்க வேண்டும். தானியேலுடைய வெளிச்சம் பாருங்க, இந்த ராஜ அரண்மனை வரைக்கும் பிரகாசிக்கிறது. அதுபோல நம்முடைய வெளிச்சமும் ஜனங்களுக்கு முன்பாக பிரகாசிக்கட்டும். அப்பொழுது அவர்கள் நம்முடைய தேவனை மகிமைப்படுத்துவார்கள். நாமும் கூட நமக்கு ஆசீர்வாதமும் மேன்மையும் உண்டாகும். இந்த அனுபவத்தோடு நாம் நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்களை அன்பாய் விசாரித்து நடத்துகிற பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான நாளிலும் உம்முடைய சித்தத்தை செய்யும்படியாய் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கண்பாரும் ஆண்டவரே. அன்றைக்கு தானியேலை குறித்து சாட்சி கொடுத்த தேவன் இந்த நாட்கள் அருமையான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் குறித்து சாட்சி பகருகிற தேவனாய் இருக்கிறபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதற்கேற்ற மேன்மையான ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தோடு உம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்காய் காணப்படட்டும். இவர்களை பேர் பேராய் ஆசீர்வதியும். இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாய் இருக்கட்டும். கர்த்தர் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.